அருள் எனும் ஒளி எப்போது உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நடைபெற ஆரம்பிக்கிறதோ அப்போதுதான் அந்த அருட்சக்தியானது அறியாமை எனும் இருளை அழிக்கும். அறியாமை எனும் இருளை ஏன் அழிக்கணும்? அப்ப நினைச்சா மட்டும் போதுமா? எப்படி நடக்கும்? எங்க ஒன்று நினைக்கிறீங்கன்னா அது நடக்கிறதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கணும். அந்த பாசிபிலிட்டிஸ்க்கு உண்டான முயற்சின்னு ஏதாவது கொஞ்ச நஞ்சமாவது இருக்கணும். என்னை சார்ந்தவர்களும் என்னை சாராதவர்களும் இறக்கும் தருவாயிலும் கூட ஏதோ ஒன்றை கற்றுக்கொண்டே இருப்பார்கள்ன்ற இந்த புரிதல் மட்டும் இப்போ மனசுக்குள்ள வந்துருச்சுன்னு வச்சுப்போம். அப்பா யார் தெரியுமா? இந்த ஒரு டேட்டா தான் உங்களை போட்டு சாவடிக்குது. எங்க அப்பாவுக்கு எதுவுமே தெரியாதரா என்னையும் விட்டுரு. இப்படி இருந்தா எப்படி இருக்கும் உள்ள? நிறைய பேர் இதுக்கு முன்னாடி நமக்கு சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இத்தனை வருடம் இந்த பூமியில் பொருள் ஈட்டுவது, பணம் எப்படி சம்பாதிப்பது என்பதை மட்டும் கற்றுக்கொண்டது போதும் என்று நான் கூறுகிறேன். இது it's time to earn the blessings or grace. இதுக்கப்புறம் நீங்க எதை ஏர்ன் பண்ணணும்? அருளை சேர்க்க வேண்டும். ஏன் அருளை சேர்க்க வேண்டும்? அருள் எனும் ஒளி எப்போது உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நடைபெற ஆரம்பிக்கிறதோ அப்போதுதான் அந்த அருட்சக்தியானது அறியாமை எனும் இருளை அழிக்கும். அறியாமை எனும் இருளை ஏன் அழிக்கணும்? எல்லாம் மாயை, எல்லாம் பொய். இதுக்கப்புறம் இந்த உலகத்துல நான் வாழ்ந்து என்ன பண்ண போறேன்? செத்து போன்றவாங்க சீக்கிரம். எதுக்கு இருக்க நீ? எல்லாரும் சுயநலவாதிகள் தான். சம்பாரிச்சு போட்டாதான் புருஷன், சம்பாரிச்சு போட்டாதான் புள்ள, காலம் போற கடைசியில கைகால் அமுச்சு விட்டாதான் புள்ள, அமுத்தி விட்டாதான் புள்ள, கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து கொடுத்தாதான் புள்ள. இதெல்லாம் எதுவுமே பண்ணாம இருக்கட்டும். எத்தனை மலேசியன்ஸ் நான் பார்க்குறேன்னு தெரியுமா? பிள்ளைங்களை எதுக்காக வளர்க்குறீங்க? இப்போ பிள்ளைங்களுக்கு நான் வந்து பணம் கட்டி காலேஜ் ஃபீஸ் கட்டி என் பிள்ளைய நான் படிக்க வைக்கிறேன். பொண்ணுங்க பசங்க ரெண்டு பேருமே சொல்கிறேன். இப்போ நான் படிக்க வைக்கிறேன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் என் குடும்பத்தை அவள் பார்த்துப்பா. எப்படி? கல்யாணத்துக்கு அப்புறமும். இது ஒரு சரியான டீச்சிங்காக இருக்க முடியுமா? ஒரு நல்ல தகப்பனாக உன்னை நான் பெற்றுவிட்டேன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் உனக்கு பக்குவம் வர வரைக்கும் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வந்ததுக்கப்புறம் உன் வாழ்க்கையை நீ தனியாக பார்த்துக்கொள், என் வாழ்க்கையை நான் தனியாக பார்த்துக்கொள்கிறேன். இப்படி எத்தனை பேர் புள்ள வளர்க்குறீங்க? இப்படி எத்தனை பேர் பையனை வளர்க்குறீங்க? முதல்ல என்ன நான் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கணும், அப்புறம் என் குடும்பத்தை நான் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கணும், அப்புறம் என் குடும்பம் இல்லாதவங்களை நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கணும், அப்புறம் என் நாடு அல்லாதவங்களை நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கணும், அப்புறம் என் இனமே இல்லாதவனையும் நான் என் உயிர் போல பார்த்துக்கணும்னு நினைக்கணும். நீ பெரியாளா நான் பெரியாளா? உன்கிட்ட அதிக சொத்து இருக்கா, என்கிட்ட அதிக சொத்து இருக்கா? உன்கிட்ட பெரிய காடி இருக்கா, என்கிட்ட பெரிய காடி இருக்கா? இதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மறுக்க முடியுமா நம்மால? இப்படி போட்டியை போடக்கூடிய, போட்டியை வர வைக்கக்கூடிய, பொறாமையை வர வைக்கக்கூடிய மார்க் சிஸ்டத்தை அடிப்படையாக வைத்து, நம்பர்ஸ் அடிப்படையாக வைத்து, பணத்தை மையமாக வைத்து எவன் பெரியவன் என்று பார்க்கக்கூடிய இந்த நடைமுறை இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்படி ஒரு வீடு நல்லா இருக்கும், ஒரு நாடு நல்லா இருக்கும், இந்த பிரபஞ்சமே எப்படி நல்லா இருக்கும்?
அப்போ நினச்சா மட்டும் போதுமா? எப்படி நடக்கும்? எங்க ஒன்று நினைக்கிறீங்கன்னா அது நடக்கிறதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கணும். அந்த பாசிபிலிட்டிஸ்க்கு உண்டான முயற்சின்னு ஏதாவது கொஞ்சம் நஞ்சமாவது இருக்கணும். எதுவுமே இல்லை. நாடு நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும், என்ன சார்ந்தவங்க நல்லா இருக்கணும். இது எப்படி எனக்கு புரியலையே. இது எப்படின்னா ஒவ்வொரு முறையும் நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லி ஆயிரம் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அப்புறம் வந்து ஒன்றையும் நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறதுக்கு ஈக்குவல். அவங்களுக்கு உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு கேட்குறேன். என் நாடு நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும், முதல்ல நான் என்ன பண்ணணும்? அதுக்கு உண்டான முயற்சியை ஒன்று ரெண்டாவது எடுக்கணும். எந்த முயற்சியும் எடுக்காமல் என் வீடு எப்படி நல்லா இருக்கும், என் மாநிலம் எப்படி நல்லா இருக்கும், என் நாடு எப்படி நல்லா இருக்கும், என் பிரபஞ்சம் எப்படி நல்லா இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கனாவே இதுக்கு உண்டான பேஸ் ஒன்றே ஒன்று தான். அந்த பேஸ் என்ன அப்படின்னா, எனக்கு வலிக்கிறது மாதிரியே எல்லாத்துக்கும் வலிக்கும், எனக்கு பசிக்கிறது மாதிரியே எல்லாத்துக்கும் பசிக்கும், எனக்கு கஷ்டம் வர்ற மாதிரியே எல்லாத்துக்கும் கஷ்டம் வரும். நான் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டிருப்பதை போல எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். நான் எப்படி சாகும் வரை கற்றுக்கொண்டே இருப்பேனோ அதுபோல என்னை சார்ந்தவர்களும் என்னை சாராதவர்களும் இறக்கும் தருவாயிலும் கூட ஏதோ ஒன்றை கற்றுக்கொண்டே இருப்பார்கள்ன்ற இந்த புரிதல் மட்டும் இப்போ மனசுக்குள்ளே வந்துருச்சுன்னு வச்சுப்போம். இனி உங்களுக்கு ஷார்ட் டெம்பர் கோவம் வருமா? யாராவது பண்ணுற தப்பை பார்த்து கோவம் வருமா? வந்தாலும் கம்மி பண்ணிப்பீங்க. யாராவது ஒரு தப்பு பண்ணால் கூட ஏற்றுப்பீங்க. யாராவது ஒரு சில வார்த்தைகள் யூஸ் பண்ணால் கூட ஜட்ஜ்மெண்ட்ஸ்குள்ளே போக மாட்டீங்க. என்ன எல்லாம் மனம் தானே, ஒரு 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 இடத்துல நிற்காத மனசு. இப்போது என்னை எல்லாரும் கடவுளாக பார்க்குறீங்க, நாளைக்கே நீங்கள் காரி துப்புற மாதிரி பார்த்தாலும் நான் ஏதாவது தப்பாக நினைப்பேன்னு நினைக்கிறீங்களா? துப்புன்னு என்ன பண்ணுவேன்? தொடச்சிப்பேன். துப்புன்னு என்ன பண்ணுவேன்? தொடச்சிப்பேன். இதுதானுங்க. எப்போது ஒரு மனிதன் வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாமல் வாழ கற்றுக்கிறானோ, உள்தன்மையில் வெளியே இருக்கிற மாதிரி நடிக்கணும். எதுக்கு? இல்லைன்னா உங்களை வச்சு செஞ்சுருவானுங்க. உள்ளே எப்படி இருக்கணும்? துளி கூட இருக்கக்கூடாது. என்ன இருக்கக்கூடாது? வெக்கம் மானம் சூடு சொரணை உள்ள ஒரு துளி கூட இருக்கக்கூடாது. வெளியே எப்படி காமிச்சுக்கணும்? இதெல்லாம் இருக்கிற மாதிரியே காமிச்சுக்கணும். ஏன்? இவனுக்கு தான் எது பண்ணாலும் உரைக்காதுன்னு சொல்லி தலையில மிளகா அரைப்பானா மாட்டானா? அப்போ வெக்கம் மானம் சூடு சொரணன்றது அகத்திற்கு, புறத்திற்கு எவ்வளவு கவனமாக எவ்வளவு சாதுரியமாக அந்த சூழ்நிலையை கையாள வேண்டுமோ அதை கையாளணும். உள்ள அது ஏதோ இருக்குன்னு நினைச்சீங்கன்னாவே வலிக்கும். அப்புறம் அந்த மானத்துக்கு இழுக்கு வரும். அப்புறம் ஏன் எங்கள் அப்பா யார் தெரியுமா, இந்த ஒரு டேட்டா தான் உங்களை போட்டு சாவடிக்குது. எங்கள் அப்பாவுக்கு எதுவுமே தெரியாத என்னையும் விட்டுரு. இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? உள்ள சரணாகதி. எல்லாம் அவன் தான் பண்ணுறான், நீங்கள் பண்ணல. இல்லை நான் தான் பண்ணுறனே தம்பி, இதுதான் ஏமாத்து வேலை. அப்படி ஏமாந்துடாதீங்க. அவன் உங்களை பண்ண வைக்கிறான், நீங்களா பண்ணுறீங்க. முழு முதற் அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்னா, you are not a doer. அப்படின்னா என்ன? நீங்கள் செய்பவன் அல்ல. இதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டவே வேண்டாம். எப்போ இந்த செயலை நான் செய்யலைன்னு நினைச்சு செய்கிறீங்களோ ஒவ்வொரு செயலும் வினை பயனை அழித்து நிஷ்காமிய கர்மாவாக மாற்றி பிறவியில்லாத பெருவாழ்விற்கு கொண்டு சென்றுவிடும். கிளியர்?